நல்ல அருமையான அந்த புதிய நாளிலே புதிய கிருபை, புதிய பலத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஆறாவது வசனம். தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். ஹல்லேலூயா. தானியங்களை தன்னுடைய சொந்த தேவைக்காக சுயநலமாய் பிறருக்கு கொடுக்காமல் அவர்கள் மாத்திரம் அனுபவிக்க வேண்டுமென்று நினைப்பவர்களை ஜனங்கள் தூற்றுவார்கள். ஆனால் இந்த தானியம் அநேகருடைய பிழைப்புக்கு ஆகாரமாய் பிரயோஜனப்படட்டும் என்று அதை விற்கிறவருடைய தலையின் மேல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தங்க பண்ணுவார். நாம் எந்த காரியத்தை செய்தாலும் தேவநாம மகிமைக்காய் அநேகருக்கு பிரயோஜனப்படுகிற அளவிற்கு நாம் செயலாற்றுவோமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மேல் தங்கி இருக்கும்.